பொள்ளாச்சி சின்னாம்பாளையத்தைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய ஐயா ஊராட்சி மன்ற தலைவர் அவங்க துணைவியாரோடு வந்திருக்காங்க. மேடைக்கு வருமாறு அன்போடு வரவேற்கிறோம்.
வளர்மதி ஆனந்த் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஆனந்தகுமார் அவர்களுக்கும் வளர்மதி அவர்களுக்கும் நமது நிறுவனர் பொன்னாடை போர்த்தியும் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்துகிறார். ஜெயா வளர்க்கும் வளர் ஜோதிட நிபுணர் திரு சக்திவேல் ஐயா அவர்கள் நமது குறைகளை தீர்க்கவும் நமது கஷ்டங்களுக்கு ஒரு வழிவகுக்கவும் இப்பொழுது நம்மளது மேடையை அலங்கரித்துள்ளார். அவரது சிறப்பு பேச்சை கேட்டு அவரவர்களது கஷ்டங்களையும் தீர்த்து ஆன்மீகத்தில் இணைவோம்.
இந்த பிரபஞ்சம் இன்றைய நாளை பற்றி என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோ.
வாருங்கள்.
உங்களுக்கு ஒரு நாள் சொல்லணும் இல்லையா? இன்று வந்து ஆனி மாதம், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இந்த சக்தியில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஐயாவுடைய திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கரணம் தான் ஓடிட்டு இருக்கு, பத்திரை கரணம். பத்திரை கரணத்துக்குடைய நாதன் வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான், சரிங்களா? அப்போ இன்னைக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்கு அத்தனை சக்தி, பிரபஞ்ச சக்தி இன்னைக்கு கொடுத்துருக்காரு. இந்த எதிரெதிர் துருவங்கள், அதாவது நான் எப்பவுமே வந்து இந்த வெளிப்படையான மீட்டிங்கோ இதில் போக மாட்டேன். ஆனால் காசி பயணத்தை பற்றி இவங்க நிறையா கேட்டதுனால இது ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உங்களுக்கு பகிர்ந்துக்கலான்னு சொல்லி தான் நான் இதுக்கு ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா நம்ம இந்த லைனுக்கு வரவே மாட்டோம். நம்ம கூட்டம் சேர்த்துறதோ இதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா இதுக்கு ஏற்கனவே வந்து நம்மளுக்கு நிறையா வேலைகள் இருக்குங்க. ஆனால் மக்கள் வந்து காசிக்கு போகும்போது தெரிஞ் தெரியாமல் நீங்கள் இங்கிருந்து போகிறீங்க, அவ்வளோ செலவு பண்ணிட்டு இருந்தாலும் ஜாதக ரீதியான தோஷங்கள் அப்படின்னு நிறையா விதமான தோஷங்கள் இருக்குது. அது முழுமையாக தீர்றது ஒரே ஒரு இடம் எதுனா காசியம். காசி, கயா, இந்த ரெண்டு இடத்துல தான் அவ்வளோ தூரம் நம்மளுக்கு முழுமையான தோஷ பரிகாரங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாமையே காலியாகிற இடம் ஒரே இடம் தான். ஆனால் அது தெரிஞ்சிருந்து அவ்வளோ தூரம் போய் சின்ன சின்ன பரிகாரம் பண்ணா பண் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஆனால் அந்த பரிகாரத்தை பண்ணாமல் வந்துட்டா மறுபடியுமே ஜாதக ரீதியான தோஷங்கள் அப்படியே தோண்டுட்டு இருப்பாங்க. அதுக்காக கூப்பிட்டாரு, அதுக்காக வந்து நம்ம இந்த உரையை எடுத்து சரி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
இந்த உலகிற்கு
படைத்த இறைவன் மற்றும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் பாதம் பணிந்து எனக்கு அறிவு ஞானத்தை வழங்கிய சரஸ்வதி மாதா மற்றும் என் குருநாதர்களாகிய எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்கள் பாதம் சிறியோனை அரங்கமலை ஏற்றி அழகு பார்க்கும் ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் குடும்ப அறக்கட்டளை உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் உண்மை கலந்த நன்றியை காணிக்கையாக்கி என் உரையை துவங்க உள்ளேன்.
இந்த பணிந்து.
உங்களுக்கு காசி அப்படிங்கிற ஒரு தீர்த்த யாத்திரை, புனித யாத்திரை பயணம் போகிறோம். இதுக்கு கர்மாவுக்கு என்ன லிங்க் அப்படின்னா, ஜாதகத்தில் இப்போ தான் புதுசாக வந்துட்டு இருக்கு. அது ஆனால் இன்னும் வந்து யாரும் கற்றுக்கல, பாரம்பரியத்தையே பார்த்து பார்த்து பழகிட்டோம். ஆக்சுவலாக இது வந்து நெல்லை வசந்தம் ஐயா, நெல்லை வசந்தம் ஐயா தான் உருவாக்கி கொடுத்தாரு. அது வந்து என்ன, கர்ம திரிகோணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து, அதில் வந்து சனி பகவான் இருந்தாருன்னா அது காசி கர்மயோக ஜாதகம். லக்கணத்திலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து, புரிஞ்சுங்களா? லக்கணத்திலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்தில் இது வந்து கா நீங்கள் திரிகோ அந்த திரிகோண காங்களில் வந்து க சனி பகவான் இருந்தால் அது காசி கர்மயோக ஜாதகம்னு சொல்லுவோம். இதே மாதிரி ராகு கேதுவின் அச்சு, நம்ம ஜாதகத்தை எடுத்து நேராக ராகு கேது இருக்கிற நேரம் ஒரு கோட்டை போட்டிங்கன்னா ஒரு சைடு ஒரு கிரகமெல்லாம் இருக்குது, அதுக்கு அந்த பக்கம் சனி பகவான் தனிச்சு நின்னா காசி கர்மயோக ஜாதகம். அதே ராகு கேது அச்சுக்குள்ளே சனி பகவான் உள்ளேயே இருந்தாருன்னா விஷக்காசி, மூணு தடவை காசி போகணுமா? ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை காசி போகணும். அப்படின்னாத்த பரிகாரம் அது கண்டிப்பாக வேலை செய்யும். இல்லைன்னா குடும்பத்தில் தங்கு தடை தாமதம், ஏளனம், எதிர்ப்பு, அவமானம், இதை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பீங்க. என்னன்னே தெரியாது. ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு போங்க, கேரளாவுக்கு போங்க, துர்க்கை அம்மன் கிட்ட போங்க, ஆஞ்சநேயர்கிட்ட போங்க, போயிட்டே இருப்பீங்க. எங்கே போவீங்க? எல்லாமே நடக்கு. நீங்கள் போன கடவுள் போல் வரத்தை கொடுப்பார், பிடுங்கி நேராக கூட்டிகிட்டு போயிடுவார், சனி பகவானையும் கூட்டிகிட்டு போயிடுவார். உங்கள் முன்னோர்கள் கையில் கொண்டு போய் நீங்கள் செஞ்ச அனைத்து, உங்கள் முன்னோர்கள் கையில் நீங்கள் செஞ்சதை எல்லா கோயில் பரிகாரங்கள் அது செஞ்சீங்கல்ல ஜோதிடர் சொல்லி, அந்த பரிகாரங்கள் அனைத்தும் சனி பகவான் பிடுங்கி நேராக உங்கள் முன்னோர்கள் கையில் கொண்டு வச்சிருவாங்க. ஏ உங்கள் முன்னோர்கள் வெயிட்டிங்கில் இருக்காங்க, என்னை முக்தி நிலை பயணத்துக்கு வழிவகுத்து எங்களை தாட்டி விடு, என்னை முக்தி நிலை பயணத்துக்கு தாட்டி விடுன்னு அழுதுட்டு இருக்குது ஜாதகத்தில் சொல்கிறாங்க. அதையும் கண்டறிஞ்சு நம்ம பார்க்காம நம்ம இங்கே பூவில் பார்த்துட்டே இருந்தால் நீங்கள் எந்த கோயிலில் என்ன தர்ம பலாபலன் செஞ்சாலும் சரி, என்ன அன்னதானம் வழங்கி என்ன எடுத்தீங்கனாலும் அந்த பலனை பூலா நேராக எடுத்து எங்கே கொண்டு போயிடுறாங்கன்னா உங்கள் முன்னோர்கள் கையில் கொண்டு போய் சனி பகவான் அதை வாங்கணுமில்ல, இல்லைன்னா அந்த கர்மம் போல அவங்ககிட்ட தான் இருக்குது. அப்போ உங்கள் நீங்கள் ஏற்கனவே இருக்கிற கர்ம ஜாதகத்தோட தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருப்பீங்களே, நீங்கள் செஞ்ச நல்ல பலாபலன் கோயிலில் போய் பரிகாரம் பண்ணி அனைத்து பலாபலன் நீங்கள் எடுத்து செய்ய முடியாது. அப்போ அந்த கர்மத்தை தீர்த்துடணும்னா அப்போ முன்னோர்கள் எங்கே தாட்டணும் சொல்லுங்க ஐயா? எங்கே தாட்டுற? காசிக்கு இல்லை, எங்கே தாட்டணும் முன்னோர்களை? மோட்ச நிலைக்கு தாட்டணும். புரிஞ்சுங்களா? மோட்ச நிலைக்கு தாட்டினா தான் அந்த முன்னோர்கள் மோட்ச நிலை பயணத்துக்கு போகும்போது தான் அதுக்கு அடுத்த டெப்ட் உங்களுக்கு என்ன நீங்கள் பரிகாரங்களெல்லாம் கோயிலில் போய் பண்ணி நீங்கள் இது வரைக்கும் தர்மகாரியம் பண்ணி என்னத்தை தான தர்மம் பண்ணி நீங்கள் சம்பாரித்து வச்ச புண்ணிய பலாபலன் மூட்டையே அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. புரிஞ்சுதா? இப்போது அப்போ காசியில் என்ன இருக்குது?
காசியில் கர்மத்தை கழிக்கிறதுக்கு உண்டான கங்கை நதி இருக்குது. கயாவில் என்ன இருக்குது? முன்னோர்கள் பித்ரு சாப்பாடு கொடுத்து அவங்கள வழி நடத்துறதுக்கு உண்டான ரோடு, சாலை அங்கே தான் இருக்குது. புரிஞ்சா உங்களுக்கு? சாலை எங்கே இருக்குது? அங்கே தான் இருக்குது. இங்கே ஒன்றும் கிடையாது. இங்கே சோறு மட்டும் போடலாம், தண்ணி கொடுக்கலாம். மற்ற இடங்களில் நீங்கள் சோறு போடலாம், தண்ணி கொடுக்கலாம். இந்த வருஷம் வருவாங்க, ஒரு மூணு மாதத்துக்கு சோறு தண்ணி கொடுத்துக்கலாம், அப்புறம் மறுபடியும் போயிடுவாங்க, மறுபடியும் வருவாங்க. இங்கே லோக்கலில் நான் சொல்கிற தவறு கிடையாது, தவறாக மன்னிச்சுங்க. என்ன கேட்டிங்கன்னா, இங்கே பண்ணுற பரிகாரங்கள் போல் அவங்களுக்கு வேலை செய்யுமானா செய்யி. எப்படி செய்யுதுன்னா, சாப்பாடு தண்ணி மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்போ அடுத்த வருஷம் வருவாங்க, ஒரு மூணு மாதம் சென்று வருவாங்க, அது மட்டும் தான் கொடுக்க முடியும். அவங்களோட முக்திநிலை பயணத்துக்கு வழி எங்கேன்னா கயாவில் தான் இருக்குது. அங்கே தான் மிகப்பெரிய வரமும் இருக்குது. புரிஞ்சுங்களா ஐயா? நான் சொல்கிறது உங்களுக்கு என்ன காரணம்னு அந்த கயா பற்றி, அதாவது வந்து இந்த காசி கர்ம ஜாதகம் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் நம்ம ஜாதகத்தில் வந்தாச்சுன்னா, அந்த காசி கர்ம ஜாதகம் நம்மளுக்கு என்னென்ன வேலை செய்யும்னா, ஏன் அது இவ்வளோ தூரம் துன்புறுத்துது அப்படின்னா, அதுக்குண்டான கர்மம் எங்கே உருவாச்சு அப்படிங்கிற ஒரு கதை இருக்குல்ல, புரிஞ்சுங்களா? அப்போது நம்ம முன்னோர்கள் வந்து நான், என் தந்தை, என் தந்தைக்கு முன்னாடி என் தாத்தா, அவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அன்னைக்கு காலகட்டத்தில் அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிண்ட சரீரம் அப்படின்னு சொல்லுவோம், புரிஞ்சுங்களா? ஒரு ஆத்மா இறந்ததுக்கப்புறம் பத்து பண்ணுதல், பதினாறு கிடையாது, பத்து பண்ணுதல். பதினாறு வந்து இப்போ நம்ம ஷார்ட் பண்ணிட்டோம். பத்து பண்ணுதல் அப்படிங்கிறத ஒன்று. பதினொன்றாம் நாள் தான் அந்த ஆத்மா வந்து மேலே போகுங்கிறது விதி. ஒன்றாம் நாள் இறந்த அன்னைக்கு ஒன்றாம் நாள் அந்தி சாப்பாடு செய்கிறோம்ல, அந்த ஒன்றாம் நாளுங்கிறது சாயந்தரம் வந்து நம்ம வந்து நம்ம வீட்டில் செஞ்சு அந்த அந்தி சாப்பாடு கொடுத்துருவாங்க. ரெண்டாம் நாள் மூணாம் நாள் அப்படிங்கிறது பதினோரு நாள் அதுக்கு வந்து சாப்பாடும் தண்ணி வச்சுட்டே இருக்கணும். அப்போனா தான் அந்த ஆத்மாவுக்கு பிண்ட சரீரம் அப்படிங்கிற உடம்பு, அதாவது ஜோதி ரூபத்தில் உயிர் வெளியே போனது, அவங்க இறக்கும் தருவாயில் உடம்பு எப்படி இருந்ததோ அதே உடம்பு வந்து முழுமையாக உருவாகிறதுக்கு பதினோரு நாள் எடுத்துக்கு. ஒரு நாள் வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் சாப்பாடு வைக்காம போட்டால் என்ன நடக்குமுங்க ஐயா? என்ன நடக்கு? சரி, ஒரு சாம்பிள் சொல்கிறேன். ஃபஸ்ட் நாள் செய்யும்போது நீங்கள் தண்ணி சாப்பாடு வைக்கும்போது தலை உருவாகுது, அதுக்கு அடுத்த நாள் முகம் போல் உருவாகுது, அதுக்கு அடுத்த நாள் தோள்பட்டை உருவாகுது, அதுக்கப்புறம் கை கால் உருவாகுது. இது மாதிரி வந்து பதினோரு நாள் உறுப்புகள் முழுமையாக உருவாகிறதுக்கு இருக்குது. நீங்கள் எந்த நாள் சாப்பாடு தண்ணி வைக்காம விட்டீங்களோ அந்த நாள் அந்த இடத்துல புண்ணாயிரு. அப்போ பிண்ட சரீரம் முழுமையாக உருவாகாது. புரிஞ்சுங்களா? அப்போ அந்த அந்த ஆத்மா என்ன சொல்லு, அந்த புண்ணோட எரிச்சல் பார்த்துட்டு ஐயோ தவமே எரியுதே, எனக்கு சாப்பாடு தண்ணி வைக்காம விட்டுட்டாங்களே அப்படின்னு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதா? அப்போ பதினோரு நாள் வந்து பிண்ட சரீரத்துக்கு உண்டான சாப்பாடு தண்ணி வச்சாதான் அந்த உடம்பு முழுமையாக அந்த இடத்துல உருவாகுது. அந்த சாவத்தை விடுறதுக்கு ஒரு வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, சாவத்தை விடாத. அப்போ புரிஞ்சுங்களா? அது ஒரு வருஷம் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்குது. அப்போ இந்த பதினோரு நாள் முடிஞ்சு எமக்குங்கிறதுல அவங்க அழைச்சிட்டு போகும்போது பன்னெண்டு பட்டணங்களை தாண்டி தான் யமபுரிக்கு போகணும். எத்தனை பட்டணங்கள் தாண்டி? பன்னெண்டு பட்டணங்கள் தாண்டி தான் யமபுரிக்கு போகணும். அப்போ அதுக்கு பேர் என்ன? மாசிக பிண்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்குறாங்க.
மாசிக்கு பிண்டம்னா என்ன சாமின்னு கேட்குறாங்க என்கிட்ட. தெரியல, அவ்வளவு தூரம் யாருமே அதை வந்து உணர்றதில்லை. ஏன்னா மாசிக பிண்டம் அப்படின்னா ஒரு ஆத்மா இறந்த தமிழ் தேதி என்ன திதியோ அதே திதி என்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்தில் வர்ற அதே திதி என்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு தண்ணி வைக்கணும். அந்த ஆத்மா உங்கள் வீட்டுக்கு வரும். அதனால தான் ஒரு வருஷம் நல்லது கெட்டது நம்ம வீட்டில் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். புரிஞ்சுங்களா? அப்போ வந்து இந்த தேதி தமிழ் தேதியில் என்ன திதி இறக்குறாங்களோ அதே தமிழ் தேதியில் அடுத்த மாதமும் சாப்பாடு தண்ணி நீங்கள் செஞ்ச என்ன உணவாக இருந்தாலும் சரி, பழைய கஞ்சியாக இருந்தாலும் எடுத்துக்குவாங்க. புரிஞ்சுங்களா? இத்தினி எள்ளு போடணும். ஓகேங்களா? பழைய கஞ்சியாக இருந்தாலும் இத்தினி எள்ளு போட்டு அதில் கொடுத்தாச்சுன்னா அந்த பழைய கஞ்சியாக இருந்தாலும் அவங்க எடுத்துக்குவாங்க அந்த ஆத்மா. ஏன்னா நம்ம வீட்டில் வாழ்ந்த ஆத்மா தானே, நம்ம இன்னும் பெருசாக அவங்க எதிர் எதிர்பார்க்க போகிறாங்க அதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக அதை எடுத்துக்குவாங்க. அப்போ இந்த பதினோரு மாதம் பண்ணுறது மாசிக பிண்டம்னு சொல்லுவோம். புரிஞ்சுங்களா? அப்போ அந்த பதினோரு மாதம் பண்ணி வருஷ கடைசியில் வருஷாந்திர பிண்டம்னு சொல்லுவோம். வருஷம் முடிஞ்சதையுமே அந்த வருஷாந்திர பிண்டத்துக்குள்ளே அந்த ஆத்மாவை நம்ம திருப்தி படுத்திட்டோம்னா சாபம் விடமாட்டார்கள். புரிஞ்சுங்களா? இதை பூரா நம்ம கரெக்டாக செய்யணும். அந்த வருஷாந்திர பிண்டத்துக்குள்ளேயே எல்லாமே நம்ம இந்த விட்டு போன தொட்ட போனதில் பளிச்சுன்னு செஞ்சாச்சுன்னா அந்த இடத்துல சாபம் விட மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா குடும்பம் நாசமத்து போ. என்ன சாபம்? குடும்பம் நாசமத்து போங்கிற சாபத்தை அந்த பிரேதம் நம்மளுக்கு விட்டுரும். புரிஞ்சா உங்களுக்கு? அது விட்டாச்சுன்னா அந்த குடும்பம் நாசமத்து போ சாபம் வந்தாச்சுன்னா அந்த பிரேதம் முழுமையடையாமல் அந்த பிரேதம் முழுமையடையாமல் மேல்லோகம் போக முடியாமல் நடுத்தடத்தில் தவிச்சிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு தான் நம்ம செய்ய வேண்டிய அனைத்து கர்மாக்களையும் கையால் போய் திருப்திகரமாக அந்த பிண்ட பிராப்தி செஞ்சால் மட்டும்தான் அந்த பா அந்த ஆத்மா வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா சனி பகவானுக்கு அவருக்கு ஒரு லிங்க் இருக்குது. ஏன்னா கர்மகாரகன் யார் ஜாதகத்தில்? சனி பகவான். கர்மகாரகங்கிற சனி பகவான். அப்போ வந்து கர்மகாரகன் லக்கணத்திலேயோ நாலாம் பாவத்திலேயோ ஏழாம் பாவத்திலேயோ பத்தாம் பாவத்திலேயோ இருந்தால் அது காசி கர்மயோக ஜாதகம்னு சொல்கிறோம். புரிஞ்சுங்களா? அப்போ இந்த நம்ம ஃபேமிலியில் அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம முன்னோர்கள் யாரோ தவிச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம பண்ணக்கூடிய அனைத்தும் நற்செயல்களும் அதே மாதிரி நீங்கள் கோயிலில் கொடுத்த பின்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி பகவான் படக்குன்னு பிடுங்கி தாத்தா கையிலையோ பாட்டி கையிலையோ கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணாலும் பரிகாரம் வேலை செய்யும்னா வேலை செய்யும். அது உங்களுக்கு வருமானம் வராது வராது வராது. ஆறுகட்டு இருக்கு அந்த மூட்டை வந்து மேல் இருக்கு. அப்போது இந்த மாதிரி பரிகார சூழ்நிலை நம்ம வந்து எடுத்து இது பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம செஞ்சால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் இந்த பாவங்கள்லாம் தீரும். இன்னொரு மெயின் என்ன கேட்டிங்கன்னா எத்தனை தோஷம் இருந்தாலும் சரிங்கம்மா, காசு எதுக்காக போகிறோம்? காசு எதுக்காகம்மா போகிறோம்? சும்மா சொல்லுங்க, தெரிஞ்சு சொல்லுங்க, காசு எதுக்காக போகிறோம்? சரிங்க ஐயா, பாவத்தை தீர்க்கிறதுக்கு போகிறோம் அவர் சொல்கிறார். அடுத்தது புண்ணியம் தேடுறீங்க, சரிங்க. அடுத்தது அடுத்ததுங்க ஐயா, காசி எதுக்காக போகிறீங்க? நீங்கள் சொன்னது சரி, அங்கே என்னங்க ஐயா இருக்குது காசியில் சொல்லுங்க, என்ன இருக்கு? சரிங்க ஐயா, அதே என்ன இருக்கு தீக்கிறதுக்கு? ஐயா புனிதமான கங்கை நதி அங்கதான் இருக்கு. புனிதமான கங்கை நதி அங்கதான் இருக்கு. கருமத்தை நீங்க போய் சிவபெருமான் கும்பிட்டதுனால போகாது, புரிஞ்சுங்களா? புனிதமான கங்கை நதி அங்கதாங்க ஐயா இருக்கு. கயாவில் நீங்க போய் திதி கொடுக்கும்போது உங்க முன்னோர்களாகிய அனைவரும், அப்ப நீங்க வீட்டில் மூட்டை கட்டுறீங்க இல்லையா, எங்க காசி போகிறோம் கயா போகிறோம் அப்படின்னு மூட்டை கட்டும் போதே உங்களுக்கு முன்னாடி மணி அடிச்சுட்டு அங்கே போயிடுவாங்க. அவங்க எங்க கயாவில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க ஐயா. உங்க முன்னோர்கள் உங்க பித்ருக்கள் கயாவில் இருப்பாங்க. புரிஞ்சுச்சா? நீங்க இங்க காசி பயணம் அப்படின்னு மனசில் நினைச்சிட்டாலே ஐயோ என்னுடைய வாரிசு அங்கே வருது, ஐயோ என்னுடைய வாரிசு அங்கே வருது, என்னுடைய முத்தி பயணம் ஐநூறு ஆண்டுகள் அறுநூறு ஆண்டுகள் எழுநூறு ஆண்டுகள் பயணத்தை தீர்த்து வைக்க அங்கே வருது அப்படின்னு அழுதுட்டு போகுங்க ஐயா. எங்க உங்க முன்னோர்கள் அழுதுட்டு அங்கே போய் நிற்பாங்க. உங்களுக்கு முன்னாடி மூட்டை கட்டிட்டு அங்கே போய் நிற்பாங்க. புரிஞ்சுதா? நீங்கள் மூட்டை இங்கே கட்ட ஆரம்பிச்சதையுமே உங்கள் அனைத்து முன்னோர்கள், தாய் வழி பங்காளி முன்னோர்கள், தந்தை வழி பங்காளி முன்னோர்கள் மட்டும் கிடையாது ஐயா. நீங்கள் யாரெல்லாம் நினச்சி கயாவில் திதி கொடுக்குறீங்களோ அத்தனைக்கும் அங்கே திதி கொடுத்துக்கலாம். பங்காளிக்கு கொடுக்குறதுல கிடையாது. கயாவில் யார் யாருக்கு வேண்டாலும் திதி கொடுக்கலாம்ங்கிறத மிகப்பெரிய உன்னத செயல் அங்கே கிடைச்சிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த கயாவில் மட்டும் அந்த மண்ணுக்கு ஏன் அவ்வளோ ஒரு விதி ஒரு மிகப்பெரிய நம்மளுக்கு விதிவிலக்கு இருக்குன்னா அதுவும் கடவுள் சூழ்ச்சி பண்ணி வச்சிருக்காங்க. கயாசுரன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அரக்கன் இருந்தார். விஷ்ணுவை நோக்கி படுபயங்கரமான தவம் இருந்தார். புரிஞ்சுங்களா? அப்போ அங்க இடத்துல கயாசுரன் ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்துட்டார். என்ன பண்ணிட்டாருன்னா, என் சரீரத்தை யார் தொட்டாலும் சரி, என்னை யார் பார்த்தாலும் சரி, என் சரீரத்தை யார் தொட்டாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, என்ன பாவம் இருந்தாலும் கழிஞ்சு போயிடணும், என்ன பாவம் இருந்தாலும் கழிஞ்சு போயிடணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்துட்டார். வரத்தை வாங்கிட்டு வந்து உட்காந்தையுமே இங்கே போல தட்டுறது வெட்டுறது குத்துறது எல்லாம் பண்ணி போட்டு போய் ஐயா அப்படின்தையுமே கழிஞ்சிச்சு. அம்மா பூமாதேவியோட வெயிட்டு தாங்க முடியாமல் கத்தி கதறது அம்மா. ஆறு பூமாதேவி கத்தி கதறிட்டு இருக்குது, என்னால் முடியல, பூமியில் சமநிலையற்று போகுது, மக்களுடைய உயிர்கள் எங்கேயும் பறிக்கப்படுறதில்ல, செய்கிற பாவங்களுக்கு தண்டனை வழங்குறதில்ல, என்னால் தாங்க முடியலன்னு கத்துது. அதுக்கப்புறம் அந்த அதை வந்து என்ன பண்ணுறாங்க, தேவேந்திரர்கள்ட்ட முறையிட்டு தேவேந்திரர்கள் மறுபடியும் போய் விஷ்ணு பகவான்ட்டு முறையிடுறாங்க. சரி இது நடந்தது நடந்து போச்சு, அதுக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் வேணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிற மாதிரி போய் சொல்லுன்னு சொல்லிட்டு பித்திருக்களுக்காக ஒரு யாகத்தை நடத்தணும். நிறையா பித்திருக்கள் வந்து பூமியில் இருக்குது, அந்த பித்திருக்கள் வந்து நம்ம மோட்ச நிலைக்கு அனுப்பணும், அதுக்கு ஒரு பிண்ட இந்த மாதிரி பிண்ட சரீரம் கொடுக்குற மாதிரி ஒரு யாகம் நடத்தணும், அந்த யாகத்தை ஒரு ஒன்ற மாதிரி ஒரு புனிதமான ஆத்மா மேலே தான் நடத்தணும்னு சொல்லி அவர் சூழ்ச்சி பண்ணிட்டாங்க. ஆரைய கயாசுரனை சூழ்ச்சி பண்ணி படுக்க வச்சுட்டாங்க. புரிஞ்சுங்களா உங்களைய? படுக்க வச்சு யாகம் நடத்துகிறாங்க. அப்போ யாகத்தை நடத்தும் போது அவரோட உடம்பு அந்த அக்னி ஜுவலை தாங்க முடியாமல் உடம்பு ஆடுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, தேவர்கிட்ட சொல்லி நீங்கள் நிற்கிற அளவுக்கு எவ்வளோ பெரிய பட்டக்கல் இருக்கோ அந்த கல்லெட்டு வந்து கயாசுரம் மண்டையில் வச்சுருண்டுருவார் விஷ்ணு. கயாசுரம் மண்டையில் வச்சு இவங்க போல ஏறிடுவாங்க, தேவாதி தேவர்கள் ஏறி அமுத்திட்டு இருப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த வயிற்று பகுதியில் தான் வந்து அந்த யாகசாலை யாக கொண்டு நடத்திட்டு இருப்பாங்க. அவர் அது சூடு தாங்காமல் உடம்பு கை காலில் உதறு. விஷ்ணு பகவான் என்ன வந்து லவக்குன்னு தொப்புள் மேலே காலை வச்சு அமுத்தி, நெஞ்சு மேலே காலை வச்சு அமுத்தி உள்ள பாதாள லோகத்துக்கு அனுப்புகிற வேலையை பார்ப்பார். அப்புறம் அவர் கண்டுபிடிச்சிட்டார், ஐயா நீங்கள் எல்லாம் சேர்ந்து சூழ்ச்சி பண்ணுறீங்க என்னைய, நீங்கள் கொடுத்த வரத்தை நீங்களே எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணீங்க, அதனால நீங்கள் உலகத்தில் உங்களை வந்து திட்டுவாங்க, அப்படி வேண்டாம் விட்டுருங்க, நானே போய்க்கிறேன், ஆனால் இந்த மாதிரி எனக்கு ஒரு வரத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது விஷ்ணு பகவான் சரி இவ்வளோ தூரம் இருக்கிறனால உங்களுக்கு ஒரு வரத்தை கொடுத்துறேன்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த இடத்துல வந்து என்னை இப்படி பண்ணி இப்படி பேசுனால தான் நீங்கள் இது மாதிரி ஒரு முடிவு பண்ணி பண்ணுறீங்க. இனிமேல் இந்த தலம் வந்து கயாசுரன் என்ற பேர் இருக்கிறதுனால கயா என்ற நகரமாக என்ற பேர்லேயே அழைக்கப்பட்டுன்னு சொல்லிட்டார். அதே மாதிரி இந்த இடத்துல இறந்த ஆத்மாவுக்கு தன் ஒரு மகன் வாரிசு யாராக இருந்தாலும் சரி, இங்கே வந்து யார் யாருக்கு வேணாலும் திதி கொடுக்கலாம். அந்த திதி கொடுக்குற ஆத்மா மோட்ச நிலைக்கு போயிடணும். என்ன வரத்தை வாங்குறாரு? யார் யாருக்கு திதி கொடுத்தாலும் அந்த திதி இங்கே கொடுத்தாச்சுன்னா அந்த ஆத்மா மோட்ச நிலைக்கு போயிடணுங்கிற வரத்தை கயாசுரன் வாங்கிட்டார். அப்போ நீங்கள் யார் எங்கே போய் அந்த திதி கொடுத்தாலோ அங்கே அந்த எந்த ஆத்மாவாக இருந்தாலும் மோட்ச நிலை பயணத்துக்கு போயிடுது. ஓகேங்களா? இப்போ கையாவில் ஏன் நான் திதி கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சுதா? அங்கே திதி கொடுத்தாச்சுன்னா அந்த ஆத்மாவுக்கு வாழ்நாள் முழுவதும் திதி கொடுக்க தேவையில்லை, போட்டா வச்சு வழிபாடு செய்ய வேண்டிய வேலை இல்லை. அவர் அடுத்த நிலை பயணத்துக்கு போயிட்டாரு. கையாவில் யார் ஒரு மனிதனுக்கு திதி கொடுத்தாங்களோ அந்த மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிலை பயணத்துக்கு போயாச்சு. நம்ம வீட்டில் வந்து மகாலய பட்சங்கள் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி இங்கே வந்து அவங்களை நினச்சி சாப்பாடு வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது போயிடுது. அப்போ ஒரு தடவை அவங்களுக்கு திதி கொடுத்தாச்சுன்னா அந்த ஆத்மாவை மேலே ஏற்றியாச்சுன்னு அர்த்தம். நம்ம அடுத்து முக்த நிலை பயணத்துக்கு போயாச்சுன்னு அர்த்தம். அப்போது நம்ம ஏன் இந்த இந்த பரிகாரங்கள் வந்து இந்த மாதிரி ஜாதகங்களில் உங்களுக்கு இன்னொரு கனெக்டிவிட்டி சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க, நல்லா புரிஞ்சு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கல. கயாவில் போய் திதி நீங்கள் கொடுக்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே உங்கள் முன்னோர்கள் எல்லாருமே அங்கே போயிடுவாங்க. நல்லா கேட்டுங்க. அப்போ நீங்கள் போய் அங்கே திதியை கொடுத்தாச்சுன்னா உங்கள் முன்னோர்கள் இது வரைக்கும் யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ நீங்கள் யாரை வேணால் நினச்சிக்கலாம். முப்பத்தி ரெண்டு பிண்டம், அறுபத்தி ரெண்டு பிண்டம், நீங்கள் எப்படி வேணால் பிடிச்சிக்கலாம். சோடு உருண்டையாட்டு கொடுப்பாங்க, உங்களுக்கு பிரியப்பட்டது பிடிச்சிக்கலாம். அதில் வந்து மெயின் மேபி அங்கே என்னென்னா, நம்ம இங்கே திதி கொடுக்கும்போது யாராவது ஏதாவது சொன்னால் உங்களுக்கு புரியுதுங்களா ஐயா? யாராவது திதி கொடுக்கும்போது மந்திரம் சொல்லி தராங்களே, என்ன என்ன புரியுது? ஓம் சச அப்படின்னா நீங்கள் அப்படிம்பீங்க, அப்படி தான் சொல்லுவீங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க அவங்க, ஓம் நமாய நமகானா அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியாது. அதே மாதிரி அவங்க சொல்கிறதுக்கு நம்ம திருப்பி பேசணுங்கிறதுக்காக நீங்களும் ஆ சுவாக ஆ நமக அப்படின்னு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் என்ன கருத்து இருக்குன்னு தெரியுமா? அதில் யாராவது உணர்ந்திருக்கீங்களா?
தெரியுமா? அது என்ன சொல்லி கூப்பிடுவாங்கன்னு தெரியுமா? உன் தாய், ஒரு சாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு தாய்க்கு கயாவில் திதி கொடுக்கும்போது அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? மிக அதாவது ஒன்று ஒன்று தெரிஞ்சிட்டிங்கன்னா நம்ம கண்ணில் தண்ணியே வந்துருமா. அங்கே சொல்கிற மந்திரங்களை தமிழில் போட்டு கேட்டால் அழுகாட்சி அழுகாட்சியாக வந்துரு. புரிஞ்சிங்களா? இப்போது அம்மா இறந்துருச்சுன்னா அம்மாவுக்கு மட்டும்தான் பதினாறு பிண்டம் எங்கேங்க கயாவில். மற்றவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பிண்டம் தான் வைக்கிறாங்க. சரிங்களா? அம்மா இறந்து அம்மா இறந்தவங்களுக்கு திதி கொடுக்க போனால் அதுக்கு வந்து பதினாறு பிண்டத்தை ஸ்பெஷலாக வச்சு நம்ம கொடுக்குறதாக சொல்கிறோம். அதில் எனக்கு அந்த பதினாறில் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம மாமன் மச்சான் உறவு, தாத்தா பாட்டி உறவுகளுக்கு அவங்க அப்படித்தான் கூப்பிடுவாங்க. அது உங்களுக்கு நீங்கள் இனிமேல் நீங்கள் எடுத்து படிச்சிருவீங்க எப்படி கூப்பிட்றாங்க அப்படின்னு. இப்போது நம்ம வாழும் நாட்கள் அம்மா கூட சண்டை கட்டாமல் இருக்க முடியுமா? சண்டை கட்டாமல் இருக்க முடியுமா? சண்டை கட்டியிருப்போம். சண்டை கட்டி ஒருவாக இருந்தாலும் சரி, சண்டை கட்டாத ஒருவாக இருந்தாலும் சரி, அப்போ அது பிரேதமாகும்போது நம்ம சண்டை கட்டியிருந்துன்னு வச்சுக்கோ, நம்ம மேலே ஒரு வெறுப்புணர்வாக இருக்குது. இருக்குங்களா இருக்காதுங்களா ஐயா? இறக்கும்போது அது ஒரு அதிருப் அதிருப்தியில் இருக்குது. அப்போ நம்ம போய் திதி கொடுத்தா கூப்பிட்டா வருமா? வருமா? அம்மா வா நான் திதி கொடுக்குறேன் வா அப்படின்னு வருமா? வருங்களா வராதுங்களா ஐயா? வராது. சரி, என்ன பண்ணணும்? அம்மா நம்ம குழந்தையா இருக்கும்போது என்ன சொல்லுச்சு? அம்மா நம்ம குழந்தையா இருக்கும்போது என்ன சொல்லுச்சு? பாட்டு பாடி சாப்பிடு சாப்பிடுதங்க. புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி சொன்ன அம்மாவை செத்து போனதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி கூப்பிடுவோம். அந்த மாதிரி தான் ஐயர் கூப்பிடுவார். புரிஞ்சுங்களா? அதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா மாத்ரு சோடசி. மாத்ரு சோடசி. அதில் மிக முக்கியமானது ஒரு பார்த்தீங்கன்னா ஜீவதோர் வாக்கிய காரணத். சரிங்களா? ஜீவதோர் வாக்கிய காரணத் பிராபத்தியம் பூரி போஜனாத் கயாம் பிண்ட தனாத் திரிபுரி புத்திரச புத்திராய. அப்படின்னா இதுக்கு ஒரு விளக்கம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனாக இருந்து பிறந்தவனை தன் தாய் தந்தையரை சொல் கேட்டு அவர்களுக்கு அடிபணிஞ்சு நல்ல முறைக்கு அவங்க சொல் கேட்டு கேட்டு வாழணும். வாழும் நாட்களில் அவங்க இறந்த பிரகாரம் ஒரு மனிதன் மகனாக இருந்தாலும் சரி மகளாக இருந்தாலும் சரி தன் தாய்க்கு பிண்ட பிராப்தி கயாவில் கொடுத்தா தான் அவன் மகா, இல்லைன்னா மக. வேற எங்கே கொடுத்தாலும் மகனா மகளா புராண கதையில் எங்கேயுமே இல்லை. புரிஞ்சுங்களா? நம்ம இங்கே இங்கே எங்கே கொண்டே கொடுத்தாலும் இல்லை. அப்போ கயாவில் யார் ஒருவர் திதி கொடுக்குறாங்களோ அவங்க பெற்றவங்களுக்கு அங்கே போய் திதி கொடுத்தா தான் மகன் மகள் அப்படிங்கிறது புராணம், கருட புராணத்தில் சொல்லப்படுற விதி. புரிஞ்சுங்களா? இந்த மாத்திரு சோடச்சி எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது வந்து தமிழ்லையும் நிறைய பக்கம் இருக்குதுங்க, அதை எடுத்து படித்து பாருங்கள். அப்போது நம்ம அந்த அம்மா கூட சண்டை கட்டியிருந்தால் அந்த அம்மா அங்கே வராது. ஏய் நீ திதி கொடுத்தா நான் வரமாட்டேன், நீ திதி கொடுத்தா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு உட்காந்துட்டே இருக்குது. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, தாய்க்கு மட்டும் பதினாறு பாடல்கள் எழுதியிருக்கார். பதினாறு பாடல்கள் வச்சு எழுதி பதினாறு பாடல்களை வச்சு அவங்க அம்மாவை கூப்பிட்றது எப்படின்னு கேட்டுங்க. அந்த அம்மாவுக்கு தனியாக, அதாவது ஃபஸ்ட்டு அந்த பிண்டம் ஒரு ஃபஸ்ட்டு பிண்டம் கொடுப்பாங்க அம்மாவுக்கு. அம்மா இல்லாதவங்க போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நீங்கள் போனதை அனுபவிக்கலாம். அம்மா கொஞ்சமா நஞ்சமா நான் உன்னைய படித்திய நான் உன்னை படுத்திய பத்து மாத காலம். அவர் கூப்பிடுறது, ஐயர் கூப்பிடுறது அம்மாவை, அம்மா கொஞ்சமா நஞ்சமா நான் உன்னை படுத்திய பத்து மாத காலம் என்னை சுமந்தபடி மேடு பள்ளமாக நீ அலைந்தாயே, நான் கொடுத்த கஷ்டத்தை துளி கூட பொருட்படுத்தவில்லை, என்னை திட்டவில்லை, சந்தோஷமாக என்னை உள்ளே அடக்கி உன் வயிற்றை எண்ணற்ற முறை ஆசையாக தடவி கொடுத்தாயோ, இதோ நான் செய்த பாவத்திற்கு முதபிண்ட தானம். புரிஞ்சாமா என்ன சொல்றது? இப்படி கூப்பிடுறது. இதே மாதிரி பதினாறு வகையான பாடல்கள் வச்சு அம்மாங்க வாங்க வாங்க, அம்மா நம்ம குழந்தை பருவத்திலிருந்து நம்மளுக்கு அம்மா சோறு ஊட்டுன பருவத்து வரைக்கும் வச்சு கூப்பிட்டு அந்த அம்மாவுக்கு பிண்டம் கொடுக்கணும். முதல்ல வந்து அம்மாவுக்கு தாங்க பிண்டம், புரிஞ்சுங்களா? அம்மா இருக்கிறவங்களுக்கு பிண்டம் கிடையாது, அப்பா இருக்கிறவங்களுக்கு பிண்டம் கிடையாது. அதுக்கு முன்னாடி இந்த தோஷமாக இருக்கிறவங்க போய் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்பெஷலாக வந்து அங்கே வந்து பதினாறு பாடல்கள் சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம மாமா மைத்துனர்களுக்கு தனித்தனியாக அழைப்புகள் இருக்குது. அது மாதிரிலாம் சொல்லி கூப்பிட்டு அது கரெக்டாக வரமுறையாக செய்வாங்க, கரெக்டாக செய்வாங்க. கயா காசி போனவங்களுக்கு நல்லா தெரியும், சரிங்களா? அதே மாதிரி நம்மக்கிட்ட காசு பணம் எச்சாவில் ஏமாற்ற மாட்டாங்க. முந்நூறுரூவா தான் வாங்குவாங்க. எவ்வளோங்கய்யா? முந்நூறுரூவா தான் வாங்குவாங்க. நம்ம பயண செலவு தான் எச்ச தவிர அங்கே மற்றபடி நம்மளை ஏமாத்துறதுக்கெல்லாம் இல்லை. இதை ஏன் அங்கே கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த இந்த பித்ரு கர்மா அப்படிங்கிறது வந்து காசியில் போய் நீங்கள் கையால் கொடுத்தாச்சுன்னா, எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம ஏற்கனவே மூட்டை கட்டி இங்கிருந்து போகிறக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் அங்கே போய் நின்று கத்தி கதறி அழுதுட்டு இருப்பாங்க. வருது என் வாரிசு வருது, வருது என் வாரிசு வருது, ட்ரெயினில் வந்துட்டு இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து நம்ம மேலே முக்தி நிலை பயணத்துக்கு போயிடுவோன்னு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியில் இருக்குது. புரிஞ்சா உங்களுக்கு? அப்போ நீங்கள் கையால் போய் அங்கே திதி கொடுத்ததையுமே உங்கள் பித்திருக்கள் அனைவரும் எங்கே போவாங்க? மோட்சத்துக்கு எங்கே போவாங்க? அம்மா நீங்கள் எப்படி நீங்கள் போகிற பயணத்துக்கு போகிறக்கு முன்னாடி காயாவுக்கு போனாங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து போய் அவங்களுக்கு அந்த பித்ரு கர்மா பண்ணினதையுமே நேராக உங்கள் இரவாரத்துக்கு வந்துடுவாங்க வீட்டுக்கு. புரிஞ்சிச்சா? எங்கீங்க நம்ம வீட்டில் எங்கே கிளம்புனீங்களோ அந்த இரவாரத்துக்கு உங்கள் முன்னோர்கள் வந்து விடுவார்கள். நீங்கள் காசி கையா பயணம் முடிக்க வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இங்கே. இப்போ புரிஞ்சுதா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கையாவில் போனதையுமே நம்ம பித்ரு கர்மா கடமையை முதல்ல தீர்த்துறோம், சரிங்களா? அந்த பித்ரு கர்மா கடமையை தீர்த்ததுக்கப்புறம் அதுக்கடுத்து நம்ம எங்கே வர்றோம்? காசிக்கு வர்றோம். புரிஞ்சுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஜாதக தோஷத்தில் மிகப்பெரியதுன்னா முன்னோர்கள் சாவுன்னு சொல்லியிருக்கிறேன். உங்கள் நீங்கள் செஞ்ச பாவத்தையும் சொல்லியிருக்கிறேன். முன்னோர்கள் டிஎன்ஏ கர்மான்னு ஒரு கர்மம் எடுத்தோம்ல ஆரம்பத்தில், புரிஞ்சா உங்களுக்கு நான் சொல்கிறது? முன்னோர்கள் டிஎன்ஏ கர்மா அப்படிங்கிற ஜாதகத்தை பிரம்மா எடுப்பார். அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தில் போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் ப்ளஸ் பாவம் அதையும் எடுத்து கூட்டி கழிப்பார். கழிச்சதுக்கப்புறம் தான் தோஷத்தை பூலம் போடுவார். ராகு கேது போட்டுவிடு, இவனுக்கு ஒரு புணர்ப்பு போட்டுவிடு, இவனுக்கு ஒரு காசி கருமத்தை போட்டுவிடு, இவனுக்கு ஒரு மாந்தி தோஷத்தை போட்டுவிடு அப்படின்னு போட்டிருப்பாருல்ல. அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம எங்கே கழிக்கிறோம்? முன்னோருடைய கர்மாவை கழிச்சாச்சு. அப்போ ஜாதகத்தில் ஐம்பது பர்சன்ட் தோஷம் நிவர்த்தி. புரிஞ்சுதா உங்களுக்கு? கர்ம தோஷம், மாந்தி தோஷம், அதோட விளைவுகளை குடும்பத்தில் யார் யாரெல்லாம் அதிகப்படியாக அனுபவிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அங்கே போக சொல்கிறோம். ஆனால் மற்ற போ போகலாமான்னு கேட்டால் உண்மையிலுமே வந்து போகலாம். ஏன் போகலான்னா, நீங்கள் வாழ்நாள் பிறந்து இது வரைக்கும் என்ன கர்மா சம்பாரிச்சு வச்சுருக்கீங்களோ அதை கழிக்கணும். இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு கூட்டிடுவார் யார்? பிரம்மதேவர். புரிஞ்சுதா? என்ன பண்ணுவார்? இது வரைக்கும் செஞ்சிருக்கிறத உங்களதை வச்சு உங்கள் முன்னோர்கள் பாவத்தையும் வச்சு அடுத்த பிறவியில் பிறக்கும்போது சுழிமுனை நாடையில் ஏழாம் மாதம் கணக்கு எழுதிடுவார். ராஜா மாந்தி போய்க்கோ, ராஜா காசி கர்மம் போய்க்கோ அப்படின்னு போட்டுகிட்டே இருப்பார். புரிஞ்சா? அதுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தை இந்த ஜென்மத்தில் கங்கையில் போய் கழித்து விட்டு வாருங்கள். புரிஞ்சுதா? உங்களுக்கு நல்லது நடக்காட்டியும் பரவாயில்ல, ஆனால் கழிச்சிட்டிங்கன்னா அடுத்த பிறவியாவது நல்ல பிறவியாக பிரம்மதேவர் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். புரிஞ்சா உங்களுக்கு? அப்போ வந்து இந்த மாதிரி வந்து இது இது இவ்வளவு விஷயத்தை வந்து ஐயா வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு பேர் வருஷம் வருஷம் கூட்டிகிட்டு போகிறாருன்னா, நீங்கள் போயிட்டு வந்து உங்களுக்கே இவ்வளோ புண்ணிய பலாபலன் வந்தால் ஐயாவுக்கு எவ்வளோ ஐயா வரணும்? ஐயா எங்கே பிறக்குன்னு புரிஞ்சுதுங்களா? நீங்கள் போன அனைத்து, இப்போ ஒரு பூச்செடி ஒரு மனிதன் வச்சா அந்த பூச்செடி வச்சவனுக்கு புண்ணியமான கேட்டால் கிடையாது. ஏன் நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதா? அது எப்படி பங்கிடுவார் தெரியுமா கடவுள்? பூச்செடி வச்சவனுக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், பூ பொறிக்கிறவனுக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், அதை வாங்கி பூசாரி கழுத்தில் ஓடுறதுக்கு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், இப்படி பிரிச்சிருவார். புரிஞ்சுதா உங்களுக்கு? பூச்செடி வைக்கிறதுக்கு முழு கரும வருமானம் வராது. பூ பறிக்கிறவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ், அந்த பூவை கட்டுறவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ், அதை வாங்கி பூசாரிக்கு ஒரு பர்சன்டேஜ், சாமி கழுத்தில் போட்டதுக்கப்புறம் யார் போடுறாங்களோ அவங்களுக்கு பர்சன்டேஜாக பிரிச்சிடுறாரு. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை பயணத்தில் காசி யாத்திரை பயணம் தெரிஞ்சு போகிறீங்களோ தெரியாமல் போகிறீங்களோ, இது தெரிஞ்சுட்டு இனிமேல் போய் நீங்கள் இது சும்மா பெரிய லெவலெல்லாம் இல்லை, சின்ன சின்ன பரிகாரங்கள் தானுங்க ஐயா. சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் நம்மளுக்கு பூட்டு சாவி. நம்ம ஜாதகத்தில் முடக்கு பாவம்னு சொல்லுவோம், பூட்டு சாவி மாதிரி அங்கேயே திறந்துட்டு வந்துருங்க, காசியில் திறந்துட்டு வந்துருங்க, உங்கள் அனைத்து குடும்ப பூட்டுகளையுமே திறந்துட்டு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்கிறேன். அதுக்கு ஐயா கூட்டிகிட்டு போகிறாரு. உண்மையிலுமே நான் வந்து எட்டு பேர் பத்து பேர்த்து கூட்டிகிட்டு போகும்போது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும். ஆயிரத்தி எழுநூறு பேர்னா ஏளனம், எதிர்ப்பு, அவமானம், எவ்வளோ நொந்து போயிருக்காருன்னு எனக்கு தெரியும். எட்டு பேர்த்து கூட்டிகிட்டு போகலே என்னைய ஒரு ரெண்டு பேர் பேசுவாங்க, இவன் பெரிய குருஜியா, ஆ அவன் போகிறான், அவன் சொன்னா தான் போகணுமாமா, அங்கே நின்னா தான் நிற்கணுங்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கிற காலத்தில் இவருக்கு அந்த மனப்பான்மை எவ்வளோ தூரம், அந்த மனப்பான்மை எவ்வளோ தூரம் எளிமையாக இருந்தால் மனம் நொந்து போனாலும் மக்களை வாட வைக்காமலும் அங்கே ஓய வைக்காமலும் இங்கே கூட்டிகிட்டு வந்து விடுறாருல்ல, சரிங்களா? அதுக்கே மிகப்பெரிய கடவுள் வந்து மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கணும். இந்த திருச்செந்தூர் முருகன் அறக்கட்டளை குழுமங்கிறது எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த குழுமம் இதே மாதிரி நிற்காதுங்க ஐயா. இந்த நீங்கள் கூட்டிகிட்டு போய் இது வரைக்கும் தெரிஞ்சிருந்து தெரியாமல் யாரெல்லாம் பாவத்தை கழிச்சிட்டு வந்திருக்காங்களோ அந்த புண்ணியம் போல எங்கே வரும்னா இந்த திருச்செந்தூர் முருகன் அறக்கட்டளை, குடும்ப அறக்கட்டளைக்கு தானுங்கய்யா வரும். இது மிகப்பெரிய லெவலில் போகுங்கய்யா. ஏன்னு கேட்டால் இது நிற்காது. இது வந்து உங்களுடைய பிரபஞ்ச சக்தி ஈக்கத்தில் இருக்கிறீங்க, ஈக்கிட்டு இருக்குது. அந்த சக்தி உங்களை மென்மேலும் வளர வைக்கும், வளர வைக்கும், வளர வைக்கும். வாய்ப்புக்கு விடை கொடுத்த அனைவருக்கும் நன்றி.